வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்புடைய இருவருக்கு விளக்கமறியல். இலங்கை வரும் சீன வெளியுறவு அமைச்சர் வெளியாகவுள்ள முக்கிய அறிவிப்புகள். 20 மில்லியனுக்கும் அதிகமான தொகை அரசாங்கத்திடம் இல்லை, சபையில் முஜிபூர் MP சுட்டிக்காட்டு. ஹரணிக்கு எதிராக எதிர்க்கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானம், எதிர்க்கட்சி தலைவரும் கையெழுத்து. தரமாறு பாடத்திட்டத்திலிருந்து சர்ச்சைக்குரிய பாடம் நீக்கம், பிரதமர் அறிவிப்பு. அவருக்கு எது நடந்தாலும் நான் பொறுப்பல்ல, கஜேந்திரகுமார் தொடர்பில் அர்ச்சுனா வசனம். அனுர அரசு தேர்தல் வாக்குறுதிகளை மீறியுள்ளது, சஜித் அதிரடி குற்றச்சாட்டு. தேசிய பாடசாலை ஆசிரியர்களின் கட்டாய இடமாற்ற திட்டம் வெளியான அறிவிப்பு. பேரழிவை எதிர்கொள்ளப் போகும் யாழ் மாவட்டம் நெருங்கும் ஆபத்து குறித்து எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்திக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நந்தகுமார் தக்ஷி மற்றும் மற்றொரு சந்தேக நபர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
சந்தேக நபர்களை ஜனவரி 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 90 நாள் விளக்கமறியல் உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களையும் கொழும்பு குற்றப்பிரிவு இன்று கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சந்தேக நபர்களை ஜனவரி 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி 4 வருடங்களுக்கு பின்னர் இலங்கைக்கு 2 நாட்கள் உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொள்ளவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 13 மற்றும் 14ஆம் திகதிகளில் அவர் இலங்கையில் தங்கியிருப்பார் என்று இலங்கை வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது.
இதன்படி இலங்கை வரும் சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி முக்கிய கொள்கை அறிவிப்புகளை வெளியிடுவார் என்றும் முக்கிய பொருளாதார முயற்சிகள் குறித்து அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சீன முதலீடுகள், புதிய பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்கள் மற்றும் முன்மொழியப்பட்ட இலங்கை சீன சுதந்திர வர்த்தக உடன்பாட்டின் முன்னேற்றம் ஆகியன குறித்தும் அவர் முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் ஏனைய மூலோபாய உள்கட்டமைப்பு மற்றும் முதலீட்டு முயற்சிகள் போன்ற பெரிய அளவிலான அபிவிருத்தி திட்டங்கள் குறித்த அறிவிப்புகளும் எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் மூத்த அரசாங்க தலைவர்களுடனும் JVP பொதுச் செயலர் ரில்வின் சில்வாவுடனும் சீன வெளியுறவு அமைச்சர் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்துவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சூரிய சக்தி திட்டத்தில் 20 மில்லியனுக்கும் அதிகமான தொகை அரசாங்கத்திற்கு இல்லாமல் போயுள்ளது. இந்த தொகை யாருக்கு செல்கின்றது என்று பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அமைச்சரவையில் டெண்டர் கோராமல் தீர்மானம் எடுக்கப்பட்டது. சூரிய சக்தி திட்டத்தில் 10ஆக இருந்ததை 17ஆக வாங்குகிறார்கள். 1000 மெகா வோல்ட்டை 17 ரூபாவிற்கு வாங்குகிறார்கள். அப்போதைய காற்றாலை மின் திட்டத்தில் யூனிட் ஒன்றை 11 ரூபா 80 சதத்திற்கு வாங்கினார்கள்.
தற்போதைய திட்டத்தில் யூனிட் ஒன்றை 20 ரூபாவுக்கு வாங்குகிறார்கள். இந்த கமிஷன் தொகை யாருக்கு செல்கிறது? ஜனாதிபதியின் நெருக்கமானவருக்கு 50 மெகாவாட் மன்னாரில் உள்ளவருக்கு வழங்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்ட நிறுவனத்திற்கும் வழங்கப்பட்டது. பழைய அரசாங்கம் செய்தவற்றை மிஞ்சிய களவு செயல்பாட்டில்தான் தற்போது ஈடுபடுகின்றீர்கள் என்றும் சபையில் ஆக்ரோஷமாக தெரிவித்துள்ளார்.
கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்க்கட்சி இன்று நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கையெழுத்திட்டது. கல்வி அமைச்சில் தற்போது எழுந்துள்ள பிரச்சினைகளை பொறுப்பான முறையில் தீர்க்க தவறியதை கருத்தில் கொண்டு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படுகின்றது.
தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்களில் உள்ள பாடத்திட்டங்கள் மற்றும் பொருத்தமற்ற உள்ளடக்கம் தொடர்பான ஏராளமான பிழைகள் மற்றும் இந்த பிரச்சினைகளை பொறுப்பான முறையில் தீர்க்க தவறியதை கருத்தில் கொண்டு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இந்த கையொப்பமிடும் நிகழ்வு நடைபெற்றது. அதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் முதல் கையொப்பத்தை இட்டார். இந்நிகழ்வில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி Gayantha Karunathilaka, Kalanidhi Harsha de Silva, Mano Ganesan, Palani Thigambaram, Ravi Karunanayake, doctor P Sathiyalingam, M S Udumalebbe, Imran Maharoof, V Radhakrishnan, Mujibur Rahman, MLM Hizbullah, Jagath Vithana, Sujeewa Senasinghe, P Ariyawansa, SM Marikar, Nizam Kariapper மற்றும் தயாஸ்ரீ ஜெயசேகர உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் இந்த வாரம் பிரேரணை சபாநாயகரிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக குறிப்பிட்டுள்ளார்.
கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரிய தரம் 6 ஆங்கில பாடத்திட்டத்திலிருந்து சர்ச்சைக்குரிய பாடத்தை நீக்குவதற்கு தேசிய கல்வி நிர்வாகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இதற்கான அனுமதியை தேசிய கல்வி நிர்வாகத்தின் கல்வி ஆலோசனைக் குழு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் இன்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டார். கல்வி தரத்தை பாதுகாக்கவும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அரசாங்கம் இந்த மறுசீரமைப்பு பணியை முன்னெடுத்துள்ளதாகவும் இதன் மூலம் கல்வி முறையில் காணப்பட்ட ஒரு பெரிய குறைபாடு நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை தரம் 6 ஆங்கில பாடத்திட்டத்தில் சர்ச்சைக்குரிய விடயங்களை வெளியிட்டுள்ளதால் பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னை தகாத வார்த்தைகளால் திட்டியதாக குற்றம் சுமத்தி அவரது ஆசனத்தை மாற்றுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சபாநாயகரிடம் இன்று அவசர கோரிக்கை விடுத்துள்ளார்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது தாயாரை கொச்சைப்படுத்தி மிக மோசமான வார்த்தைகளால் திட்டியதாகவும் அர்ச்சுனா எம்பி சபையில் தெரிவித்தார். இனிமேலும் அவருக்கு அருகில் அமர்ந்து என்னால் சபையில் இருக்க முடியாது எனவும் அவரது ஆசனம் மாற்றப்படாவிட்டால் சபை நடவடிக்கைகளின் போது அவருக்கு ஏதேனும் நேர்ந்தால் அதற்கு தான் பொறுப்பல்ல எனவும் அர்ச்சுனா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
டித்வா சூறாவளியால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அரசு எரிபொருட்களின் விலையை அதிகரித்துள்ளதுடன் மின்சார கட்டணத்தையும் அதிகரிக்க தீர்மானித்திருக்கின்றது. இந்த நடவடிக்கை மூலம் அரசு மக்களுக்கு வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகளை மீறியுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றுகையில், சூரிய சக்தி மூலம் மின்சார உற்பத்தியை படிப்படியாக அதிகரிக்கும் முகமாக தமது கொள்கைகளையும் வடிவமைத்துள்ள தற்போதைய அரசு ஆட்சிக்கு வந்த பிற்பாடு மின்சார கட்டணங்களை குறைத்து மக்கள் மீதான பொருளாதார அழுத்தத்தை குறைப்போம் என்ற தேர்தல் வாக்குறுதிகளை கைவிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டின் முதல் காலாண்டுக்கான மின்சார கட்டணத்தை 11.57% அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபையால் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை இலங்கை மின்சார சபையின் இழப்புகளை ஈடுகட்டும் நோக்கிலா. இவ்வாறு மின்சார கட்டணங்களை அதிகரிப்பதன் மூலம் குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் ஈட்டும் குடும்பங்கள், சிறிய தொழில்கள் மற்றும் அரச நிறுவனங்களில் அதிகரித்து வரும் மின்சார செலவுகள் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து அரசு மதிப்பீடு செய்துள்ளதா, அவற்றை சபையில் சமர்ப்பிக்க முடியுமா என்றும் அவர் கேள்விகளை எழுப்பியுள்ளார். திரைசேரி விதிக்கும் வரிகளை நீக்கி துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்படும் அதே விலையில் எரிபொருளை பெற்றுத் தருவோம் என்று கூறிய அரசு இன்று மீண்டும் எரிபொருட்களின் விலைகளை அதிகரித்துள்ளது. அரசு சர்வதேச நாணய நிதியத்தின் கைதியாக மாறியுள்ளது. டிட்வா சூறாவளியால் நாடு பாதிக்கப்பட்டிருக்கும் சமயத்தில் இன்று மின்சார கட்டணத்தை அதிகரிக்க அரசு தீர்மானித்துள்ளது. ஒருபுறம் எரிபொருள் விலையை அதிகரித்துவிட்டு மறுபுறம் தேர்தல் வாக்குறுதிகளை கூட இந்த அரசு மீறிவிட்டது என்றும் தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான தேசிய பாடசாலை ஆசிரியர்களின் கட்டாய இடமாற்ற திட்டத்தின் கீழ் இடமாற்ற உத்தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகம் அனைத்து தேசிய பாடசாலை அதிபர்களுக்கும் இதனை அறிவித்துள்ளது.
மேல்முறையீடுகளை சமர்ப்பிப்பதற்கான நடைமுறையையும் கோடிட்டு காட்டியுள்ளதாக அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். இந்த அறிவிப்பின்படி ஆரம்ப பிரிவு பாடப்பிரிவில் உள்ள ஆசிரியர்களுக்கான இடமாற்ற உத்தரவுகள் 2026 ஜனவரி 6ஆம் தேதி முதல் இணையத்தில் கிடைக்கும். இந்த நிலையில் தேசிய பாடசாலை அதிபர்கள் nstt.moe.gov.lk என்ற இணையதளத்தின் மூலம் உள்நுழைந்து அவர்களின் இடமாற்ற உத்தரவுகளை பார்க்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடமாற்ற முடிவுகளில் அதிருப்தி அடையும் ஆசிரியர்கள் அதே இணையதளத்தை பயன்படுத்தி ஜனவரி 6ஆம் தேதி முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரை வருடாந்த இடமாற்ற ஆய்வுக்குழுவுக்கு மேன்முறையீடுகளை சமர்ப்பிக்கலாம் என்றும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
தற்போது உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் யாழ் மாவட்டத்தில் 650 மில்லிமீட்டருக்கு மேலான மழை பெய்யும் என்றும், இதன் காரணமாக யாழ் மாவட்டம் இதுவரை எதிர்கொள்ளாத அளவு பாதிப்புகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் யாழ் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரித்துள்ளார்.
வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்கும் வகையில் யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். உருவாகியுள்ள தாழ்வு மண்டலமானது நாட்டின் கிழக்கு கடற்கரையை நோக்கி நகர உள்ளது. இது மணிக்கு 9 கிலோமீட்டர் வேகத்தில் நகர உள்ளதால் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 1970ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஜனவரி மாதத்தில் உருவாகியுள்ள 21வது தாழ்வு மண்டலமாக இது அமைகிறது.
ஆனாலும் கடந்து சென்ற தாழ்வு மண்டலங்களை விட இது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடல் பகுதியாக இருந்தாலும் வடக்கு நோக்கி நகரும் போது தரையையும் ஊடறுத்து செல்ல உள்ளது. அத்துடன் எதிர்வரும் 8, 9, 10ஆம் திகதிகளில் கிழக்கு மாகாணம் பாரியளவு மழை வீழ்ச்சியை எதிர்கொள்ள உள்ளது. அதோடு 9 மற்றும் 10ஆம் திகதிகளில் யாழ் மாவட்டம் மிக அதிக மழை வீழ்ச்சியை எதிர்கொள்ள உள்ளது. இதன் தாக்கம் டிட்வா புயலால் தென்பகுதி எதிர்கொண்ட பேரழிவுகளை விட அதிகமாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்க முடிகிறது என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்புடைய இருவருக்கு விளக்கமறியல். இலங்கை வரும் சீன வெளியுறவு அமைச்சர் வெளியாகவுள்ள முக்கிய அறிவிப்புகள். 20 மில்லியனுக்கும் அதிகமான தொகை அரசாங்கத்திடம் இல்லை, சபையில் முஜிபூர் MP சுட்டிக்காட்டு. ஹரணிக்கு எதிராக எதிர்க்கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானம், எதிர்க்கட்சி தலைவரும் கையெழுத்து. தரமாறு பாடத்திட்டத்திலிருந்து சர்ச்சைக்குரிய பாடம் நீக்கம், பிரதமர் அறிவிப்பு. அவருக்கு எது நடந்தாலும் நான் பொறுப்பல்ல, கஜேந்திரகுமார் தொடர்பில் அர்ச்சுனா வசனம். அனுர அரசு தேர்தல் வாக்குறுதிகளை மீறியுள்ளது, சஜித் அதிரடி குற்றச்சாட்டு. தேசிய பாடசாலை ஆசிரியர்களின் கட்டாய இடமாற்ற திட்டம் வெளியான அறிவிப்பு. பேரழிவை எதிர்கொள்ளப் போகும் யாழ் மாவட்டம் நெருங்கும் ஆபத்து குறித்து எச்சரிக்கை.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள IBC Tamil என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.